வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்கழி 12 டிசம்பர் 27 அதிகாலை 5:22 மணிக்கு தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் உத்திராடம் 2ஆம் பாதமாக சென்று மகர ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இந்த நேரத்தில் வரக்கூடுகின்ற கிரக கோச்சர அமைப்புகள் யாராருக்கு எப்படி இருக்கும் என்றும் அது யாரை யாரை தாக்கக்கூடும் என்றும் இங்கு சொல்ல உள்ளேன். பொதுவாக சனி பகவான் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 3, 6, 11 வீட்டுக்களில் இருந்தால், அதாவது நம்ம ராசியிலிருந்து 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 11ஆம் வீடு, அதாவது நம்ம ராசி என்று சொல்லும் பொழுது நம்ம ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கும் இடம், அதாவது இப்போதைக்கு சொல்லப்போனால் 3வது ராசி என்பது யாருக்கு இருக்குது என்றால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 3வது ராசியில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று மீன ராசிக்காரங்களுக்கு 11ஆம் வீட்டில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கு 6ஆம் வீட்டில் உள்ளார். இவர்களுக்கு பொதுவாக அனுகூலமான நேரம் என்பது சொல்லலாம். இருப்பினும் இந்த 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான விருச்சிக ராசிக்கு 12ஆம் வீட்டில் ஏதாவது கோள்கள் இருக்கின்ற நேரத்தில் இந்த சனி வந்து வேலை பண்ண மாட்டார். அதே போன்று 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு 9ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி அனுகூலம் பண்ண மாட்டார். 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான மீனராசிக்காரங்களுக்கு 5ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி பகவான் கோச்சரப்படி அனுகூலத்தை கொடுக்க மாட்டார் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்துக்க வேண்டும். சனி பகவானின் கோச்சரம் மூலமாக நாம் கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி என்றெல்லாம் கூறுவோம். கண்டக சனி என்றால் சனி பகவான் தன் ராசியிலிருந்து 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு இந்த வீடுகளில் இருந்தால் கண்டகசனி என்று அர்த்தம். கண்டகசனி கொண்டே போகு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். எந்த பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க விடாமல் அமையக்கூடியதான அமைப்பு தான் இந்த கண்டகசனி. அதாவது 10ஆம் வீடு என்று சொல்லும்பொழுது மேஷராசி, மேஷராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான கடக ராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டக சனி என்று சொல்லுவார்கள், அல்லது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லலாம். அதன் பிறகு அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனி என்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது. அடுத்தது ஏழரை சனி. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை விட்டு தனுஷ் ராசி அவர்களுக்கு பாதசனி, மகர ராசி இவர்களுக்கு மத்திய சனி, கும்பராசிக்காரங்களுக்கு அந்திய சனி அப்படின்னு அந்திய பாதம் என்று கணக்கு. அப்படி என்றால் இனி 2.5 வருஷத்தில் தனு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு இனி 5 வருடம் ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. எனவே 7.5 வருடம் இந்த ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் 4, 7, 10, அதே போன்று 1, 2, 3 அன்று ரெண்டாம் வீட்லேயும் ஜென்மத்திலையும் 12ஆம் வீட்லேயும் இருக்கக்கூடியதான சனி, தென் பிறகு மிதுனம். மற்றபடி வந்து இப்போதைக்கு சொல்லப்போனால் விருச்சிக ராசி, அதே போன்று மீன ராசி, அதே போன்று சிம்மராசி இவங்களுக்கு மட்டுமே அனுகூலமான நேரம் நடந்து வருகின்றது, நடக்க இருக்கின்றது என்று கண்டிப்பாக சொல்ல முடியும்.
மேஷராசி எனக்கூடும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஆദ്യ பாதம் இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா 10ஆம் வீட்டில் சனி நடக்கக்கூடியதான கண்டக சனி என்று சொல்வார்கள். இங்கே பார்த்தோம்னா படித்து கொண்டிருக்கக்கூடியதான குழந்தைகளுக்கு வந்து ஒரு மந்ததை உருவாகும், படிப்பில் ஸ்ரத்தை கம்மியாகும், அதனால் தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து தலை சம்பந்தமாக உடல் உபாதை உருவாகும். செய்கின்றதான வேலைகள் எல்லாமே வந்து ஒரு நிறைவு கிடைக்காது. அதே மாதிரி வந்து பூர்வீகமான சொத்து சுகம் இத்தியாதிகளில் வந்து நமக்கு கஷ்டங்கள் உண்டாகும். அதே போன்று யாருக்காவது போய் ஜாமீன் நிற்கிறது சொல்லுவா இல்லையா, ஜாமீனாக நின்றால் நமக்கு அது ஒரு பாதிப்பாக உருவாகக்கூடதான அமைப்பு உள்ளது. எனவே இந்த மேஷ ராசி என்பதில் பிறந்திருக்கக்கூடியதான அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கண்டிப்பாக தினசரி அல்லது வாரத்துக்கு ஒரு முறையாவது பிள்ளையாரை பார்த்து தன் கஷ்டங்களை சொல்ல வேண்டும். பிள்ளையாருக்கு அருகம்புல் ரொம்ப விசேஷமானது. யோ தூர்வாங்குரேரிதி ச வைஸ்ரவணோ பமோ பவதி என்று வேதம் கூறுகிறது. எனவே அருகம்புல்லை சமர்ப்பணம் செய்யலாம். அதே போன்று ஓம் வக்ரதுண்டாய வித்மஹே சூர்பகர்ணாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாது என்று சொல்லி வழிபடலாம். வினையகற்றும் வரமளிக்கும் வைத்தியலிங்கம் விநாயகம் என்று சொல்லி வழிபடலாம். 7 7 14 தடவை தோப்புக்கரணம் போடலாம். 7 7 14 தடவை பிரதட்சணம் செய்யலாம். இப்படி செய்து வந்தால் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கண்டகசனியின் பாதிப்பு கண்டிப்பாக கம்மியாக அமையும். முடிந்தால் தினசரி விஷ்ணு சகஸ்ரநாமம், புருஷ சூக்தம், ஸ்ரீ சூக்தம் இவையை சிரவணம் செய்வதும் நன்மை தரும்.
பரணி நட்சத்திரக்காரங்கள் கண்டிப்பாக கண்டகமது கடந்தீடான் கானன வாசனே நமிக்கணம் என்று கூறுவார்கள். கண்டிப்பாக ஐயப்ப சாமியை வணங்க வேண்டும். சனிக்கிழமைகளில் விரதானுஷ்டானமாக இருந்து ஐயப்ப சாமியை வணங்கி வந்தால் சாயங்காலங்களில் கண்டிப்பாக பானகம் உண்டாக்கி ஐயப்ப சாமிக்கு நைவேத்தியம் பண்ணினால் அவர்களுக்கு எல்லா விதமான அனுகூலங்களும் உருவாகும். முடிந்தால் ருத்ரம் சமகம் இவைகளை சிரவணம் பண்ணலாம். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம். இதில் பிறந்தவங்க கண்டிப்பாக சிவபெருமானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். தினசரி பஞ்சாட்சர மந்திரமாகிய நமசிவாயா என்கின்றதான மந்திரத்தை முடிந்தால் 108 தடவை ஜபம் பண்ணுவது அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவாலய தரிசனம் செய்வது. இப்படி செய்து வந்தால் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கண்டக சனியால் இருக்கக்கொண்டதான பாதிப்புகள் குறைந்து வருவதற்கான வாய்ப்பு வலிமையாக உள்ளது. இந்த சனிப்பெயர்ச்சியானது மேஷராசிக்கு, ரிஷபராசிக்கு, மிதுன ராசிக்கு, கடக ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, தனுர் ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்பராசிக்கு எல்லாம் கெடுதலாக இருக்கின்றது என்றும், மேஷராசி, கடகராசி, துலாராசி இவர்களுக்கு கண்டகசனி நடப்பதாகவும், தனுராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதாகவும் சொன்னோம். இருப்பினும் சாஸ்திரப்படி என்ன சொல்கிறது என்றால், நேரங்கள் காலங்கள் அனுகூலம் இல்லாத நேரங்களில் தேவ பூஜை செய்வது, பிராமணர்களை வந்திக்கிறது, குருவின் உபதேசத்தை கேட்பது, சத்துக்கள் என்கிறதான நல்ல மக்களுமாக சகவாசம் செய்வது, வேத கோஷம், புராண கதைகள் இதிலெல்லாம் தன்னை செலுத்திக் கொள்வது, அதே போன்று ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள், தபங்கள், யாகங்கள் இதெல்லாம் நடக்க கொண்டதான இடத்துக்கு செல்வது, அதற்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வது, தானங்களை செய்வது, இதுபோன்று எல்லாம் செய்து வந்தால் இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கார் என்று கிரகங்கள் நினைக்கவே நினைக்காதாம். எனவே எல்லோரும் நன்மை செய்வோம். நமக்கு எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யகாரகனாகிய பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ குருவாயூரப்பனும் உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான உமா மகேஸ்வரன், உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான பார்வதி தேவியுடன் கூடிய உமா மகேஸ்வரர் சுவாமியும் பெருமாளும் சகலவிதமான அருளையும் கொடுப்பார் என்பது பூர்வோக்தமான சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிந்தவர்களின் நன்வாக்கு. எனவே யாரும் கிரகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர்கள் நன்மையே செய்வார்கள். கோளென்று என்ன செய்யும் என்று கோளறுபதிகம் பாடினார் நம் ஆழ்வார். எனவே யாருமே பயப்பட வேண்டாம். அவரவர்கள் கடமையை நன்கு செய்யுங்கோள். அதன் பலன்களை பகவான் நன்மையையே கொடுப்பார். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். சனிப்பெயர்ச்சியானது அனுகூலத்தை கொடுக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.